ஒரே வாரத்தில் மேட்ரை முடிச்சிட்டாரு. never escape முடிஞ்சு போச்சு, எவனுமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு படத்தை டைட்டில் வச்சு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. நான் வந்து கேட்டேன், என்ன பண்ணேன் சார் never escape பண்ணார் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். சார் யாருமே தப்பு பண்ணால் எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சார் படத்தோட இதை பண்ண அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா எத்தனை மொழினா 4 மொழி, 4 மொழி தானே, 4 மொழியில் அதை ரிலீஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. என்னன்னா எவ்வளோ ஒரு இதாக இருந்தாலும் பாருங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் எதுவாக இருந்தாலும் டேக் it easy take it ஈஸின்னு எடுத்துவார். அதனால் சொன்னேன் அது மாதிரி நல்லா பண்ணணும் அப்படின்னு. இப்போ இந்த 1 லட்ச ரூபா சொன்னார் பார்த்தீங்களா, இது வந்து அருமையான ஒரு ஐடியா. ஏன்னா இது எங்கள் இதுலேயே நாங்கள் ஒரு சங்கத்திலே எங்கள் இதில் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதை அவர் முந்திக்கிட்டாரு. நாங்கள் என்ன பண்ணோம்னா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த திரையரங்குக்குமே எங்களுடைய சிறுபட தயாரிப்பு மூலிமா எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணுற மாதிரியும், அந்த ரிலீஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் எந்த Theatre யார் படம் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு பரிசு ஒரு ஸ்விஃப்ட் காரு, ரெண்டாவது பரிசு ஒரு என்ஃபீல்டு புல்லட், மூணாவது பரிசு ஒரு iphone அப்படின்னு கொடுத்து எந்த Theatre இருந்தாலும் சரி கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் உள்ள திரையரங்கு வைக்கலாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா அதுக்குள்ள ஃபண்டு எங்களுக்கு வந்துச்சுன்னா எந்த படமா இருந்தாலும் சரி, அது எப்படி சொல்றது, அது யாரு படம், ரஜினிகாந்த் படமா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு புதுமுகம் நம்ம ராபர்ட் நடித்த படமே இருந்தா கூட சரி, அதுக்கும் அந்த ஸ்விஃப்ட் Car கொடுத்து சொல்லி நாங்கள் பேசினோம். ஆனால் இவர் முந்திக்கிட்டா இருப்பாருங்க, முதல் பரிசு 1 லட்சம் அடிச்சுட்டார் அடிச்சுட்டு மாரி. அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்க எல்லாம் சேர்ந்து அதை மெயினாக அவர் என்ன சொன்னாரோ அதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா அந்த 1 லட்சங்கிறதா மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் ஆகும். காரணம் என்ன, ஒரு டிக்கெட் 100 ரூபா 200 ரூபா கூட சரி வாங்கி பார்ப்போம், சரி Theatre போய் படத்தை பார்ப்போம்னு வருவாங்க. ஆனால் அந்த பக்கம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், no escape அப்படிங்கிற படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா கேட்டால் டைட்டிலுக்காகவே இந்த படம் ஓடணுங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.